வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு புதன் திசை அனைவருக்கும் நன்மை செய்யுமா? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. வாங்க படிக்கலாம் எளிமையாக. இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். புதன் திசை அனைவருக்கும் நன்மை செய்யுமா? புதன் திசை நல்லது செய்யுமா செய்யாதா என்பதை அறிவதற்கு முன்னால் புதனின் இயல்புகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடத்தை பொறுத்தவரையில் புதனை வித்யாகாரகன் என்று அழைப்பர். கல்வி வித்தைக்கு உரியவர் புதன். ஒரு மனிதனின் நரம்பு மண்டலங்களை இயக்குவதும் புதன். கற்றலில் ஆர்வம் இருப்பதற்கு புதனை காரகமாகிறார். புதன் நன்றாக அமையப்பெற்றவர் சுயமாக முன்னேறுவார்கள். யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டார்கள். புதனின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் கூச்ச சுபாவம் உடையவர்களாக இருப்பார்கள். சபையில் பேசும்போது கூட முதலில் பேச தயங்குவார்கள். அடுத்தவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்ட பின்னரே இவர்கள் பேசுவார்கள். ஆனால் தேர்வின் போது சரியான பதிலை எழுதுவதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். நன்றாக இருந்தால் சொந்தத்தில், அதாவது மாமன் மகள், அத்தை மகள், இந்த மாதிரி திருமணம் நடக்கும். விடாமுயற்சி உடையவர்களும் இவர்களே. வணிகத்திற்கு உரியவர்களும் புதன் ஆதிக்கம் பெற்றவர்களே. பங்கு வர்த்தகத்தில் வெற்றி பெறுபவர்களும் இவர்களே. புதன் வலுவிழந்து காணப்பட்டால் அந்த ஜாதகர் பங்குச்சந்தையில் எவ்வளவு முதலீடு செய்தாலும் லாபம் பார்க்க இயலாது. தூதுகோள் என்றும் புதன் அழைக்கப்படுகிறார். சங்க காலத்தில் மன்னர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு போர் மூளும் சூழல் நிலவும் தருணத்தில் புதன் ஆதிக்கம் கொண்ட ஆயிலியம், கேட்டை, ரேவதி அல்லது மிதுனம், கன்னி ராசி போன்ற தகுதியான நபர்களை தூது சென்றால் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி விடுவார் என ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. புதனின் ஆதிக்கம் பெற்றவர்களிடம் எதிரிகள் கூட பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதற்கு மனிதாபிமானமும் ஒரு காரணமாகும். எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும் புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு மற்றவர்களின் பாராட்டு கிடைக்கவே கிடைக்காது. உதாரணமாக, அலுவலகத்திலேயே சிறந்த பணியாளர் என்று பெயர் பெற்று இருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்காது. புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இது போன்ற துர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். சிறு துயரமும் இவர்களை பெரிதளவில் பாதிக்கும். மேலும் கணிதத்திற்கு உரியவரும் புதன் பகவானே. ஒருவர் ஜாதகத்தில் புதன் நல்ல ஆதிபத்தியம் பெற்று நல்ல கிரக சேர்க்கையுடன் இருந்தால் அவர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களாக இருப்பார்கள். யாராவது கண்ணீர் விட்டால் இவர்களுக்கு மனம் இளகிவிடும். கையில் இருப்பதையெல்லாம் கொடுத்து விடுவார்கள். மனித நேயம் மிக்கவர்கள். புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் அதனாலேயே ஏமாற்றப்படுவார்கள். புதன் நன்றாக இருந்தால் அவர்கள் ஆய்வு படிப்புகள் மேற்கொள்வார்கள்.
கல்விக்கூடம் நடத்துவதற்கும் புதனின் தயவு தேவை. வில் வித்தைக்கு மட்டுமின்றி அனைத்து உள் அரங்க விளையாட்டுகளுக்கும் உரியவர். புதிய திட்டம் தீட்டுவதில் வல்லவர்கள் என்பதால் சதுரங்க விளையாட்டில் பெற்றவர்கள். புதன் திசை மொத்தம் பதினேழு ஆண்டுகள் நடக்கும். சிறுவயதில் புதன் திசை நடந்தால் சிறப்பான கல்வி கிடைக்கும். நடுவயதில் புதன் திசை நடந்தால் வியாபாரத்தில் செல்வம் கொளிப்பார்கள். முதிய வயதில் புதன் திசை நடந்தால் புத்தகங்கள் எழுதி குவிப்பார்கள். பொதுவாக ஆயிலியம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை முதலில் வரும். சிறு வயதில் யாருக்கு புதன் திசை வந்தாலும் சரி, அவர்கள் நிறைய படிப்பார்கள். கல்வியில் மட்டுமல்ல, புதன் அவர்களுக்கு ஜாதகத்தில் நன்கு வலிமையடைந்து இருந்த இருக்கும் பட்சத்தில் பந்தயங்களில் கூட வெற்றி பெறுவார்கள். மிதுனம், கன்னி ஆகிய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை புத்தி எந்த வயதில் வந்தாலும் சரி பெரிய நன்மைகளை செய்துவிட்டுத்தான் போவார். மேலும் விருச்சிகம், மேஷம், விருச்சிகம் ஆகிய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை அந்த அளவிற்கு நன்மை செய்யாது. மேஷம், கடகம், விருச்சிக லக்கணத்திற்கு பிறந்தவர்களுக்கு புதன் திசையில் சில வழக்குகள் கூட சந்திக்க நேரிடலாம். சொன்ன லக்கணக்காரர்களுக்கு புதன் திசை அல்லது புதன் புத்தி எந்த அளவிற்கும் அந்த அளவிற்கு நன்மை செய்யாது என்பதும் உண்மைதான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் யாருக்கேனும் புதன் திசை நடைபெற்றுகிறதா என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.